அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம kaytech சோலாரோட மற்றும் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இலுப்பூர் அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல அறுநூற்றி நாற்பது அடிக்கான போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு அறுநூறு அடி மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, ஒரு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் விவசாய இடத்துல ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். விவசாய இடத்துக்கான முதலீட்டுக்கு பாதுகாப்பு தரணும் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஓவராலாக ஒரு ரெண்டரை ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் இருக்குது. இங்கே ஒரு எண்பதாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் தொட்டி ஒன்று வச்சுருக்கிறாங்க. இந்த தொட்டிக்கு இந்த தண்ணி கொண்டு போய் அதுக்கப்புறமா கிராவிட்டி அடிப்படையில் பாசனம் பண்ணுற வகையில் இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் இலுப்பூர் அருகாமையில் இருக்கக்கூடிய தளிஞ்சி அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஆறுநூறு அடி போர்வெல் ஆழத்தில் இருந்து எங்களோட மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார், குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், எங்களோட கண்ட்ரோலரில் dry run cut off, mobile on off, R M S monitoring இது மாதிரியான சிறப்பு அம்சங்களோட எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை விவசாய இடத்துல கொடுத்துருக்குறோம். பொதுவாக இது மாதிரியான சோலார் அமைக்கிறது மூலமாக விவசாய இடத்துல காலையில் ஒரு ஏழரை டு எட்டு மணிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து அஞ்சு டு ஆறு மணி வரைக்கும் நம்ம தண்ணி பாசனம் எடுத்துக்க முடியும். ஒரு எட்டு டு பத்து மணி நேரம் நம்ம டே டைமாக ரன் பண்ணி நம்ம விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கலாம். இது எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். எங்களோட கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தே மோட்டரை வந்து ஆன் ஆஃப் பண்ண முடியும். ஸோ மொபைல்லே பண்ணுற வசதியோட எங்களோட இன்ஸ்டாலேஷனை விவசாய இடத்துல கொடுக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதம், எங்களோட மோட்டார் மூன்று வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, எங்களோட கண்ட்ரோலரும் மூணு வருஷம் வாரண்டி அப்படின்ற மாதிரி விவசாய இடத்துல ஒரு அதிகபட்சமான வாரண்டி அமைப்போட எங்களோட ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடத்துலையும் இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களுடைய போர் மற்றும் கிணத்துக்காக தேவைன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.